நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எப்போதும் நம்ம பாறை மீன் பிடிச்ச மாதிரி போட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதே ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். பர்டிகுலர் இந்த ஸ்பாட்டில் வந்து கொஞ்சம் எப்போமாவது ஒரு சில மீன்னாலும் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக அங்கே இருந்து இவ்வளோ தூரம் நாள் வந்துருதோம். நம்ம தூத்துக்குடி பக்கத்துலேயே ஸ்பாட்லாம் இருக்குது. அங்கே விசேஷமாக கடியே கிடையாது. ஏன்னா நண்டு வலையை விட்டு சோழியை முடிச்சிருக்காங்க. கல் ஓரத்தில் போட்டுருந்தாங்களா, நம்ம லூர்களை எதையுமே காசு பண்ண முடியல. அதனால இப்போ வந்து இங்கே தான் வர்றோம். இங்கே வந்து வந்து என்னத்தையோ ஒன்று ரெண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்த நண்பர்கள் கட்டாயம் தெரியும். ஏதாவது அடித்தா உருப்படியாக ஒரு மீன் அடித்தா கூட உருப்படியாக இருக்கும். ஒரு 1 கிலோ 1.5 கிலோ பிடிக்கிற மாதிரி அது இருக்கும். நம்ம கல்லுக்குள்ளே அடித்தோம்னா 1/4 கிலோ சைஸு 100 கிராம் சைஸாக தான் மாட்டும். அதனாலே இவ்வளோ தூரம் வரோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி என்ன மீனை பிடிக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ட்ராக் டைட் வைங்க, ஏற்றுங்க மேலே.
முடியல முடியல.
என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு? கல்லில் உட்காந்துட்டு மோட்டர் ரொம்ப ஹார்ட் பண்ணாதீங்க, இல்லை இறங்கி தான் எடுக்கணும். அண்ணன் ஒரு மீன் அடிச்சிட்டாங்க பாருங்க. அண்ணன் வந்து உள்ளே இறங்கி தான் எடுக்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. எல்லாரும் இதே ட்ரை பண்ணாதீங்க. அண்ணன் வந்து ஓரளவுக்கு ப்ரொஃபஷ்னலு. இந்த தொழிலுக்கு வந்து சங்கு தொழிலுக்கு இந்த பவளப்பாறையில் மீன் பிடிக்கலாம் போயிருக்காரு. அதனால் அவர் வந்து இந்த மாஸ்க்கு கண்ணாடி இழுக்கு கண்ணாடிலாம் வச்சுருக்காரு. அதனால் உள்ளே இறங்கி இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உள்ளே போகிறாரு. யாருக்குன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்பேன், அந்த பதிவுல இறங்கி எடுத்துகிட்டு வந்திருப்பார். மீன் கல்லுக்குள்ளே உட்காந்துட்டு வேறு ஆப்ஷன் இல்லை. பாருங்க உள்ளே போயிட்டாரு. உள்ளே போய் தான் எடுத்துகிட்டு வரணும். இதை பாருங்க, உள்ளே போயும் மீன் எடுக்க முடியலன்பா.
இல்ல ஒரு சுண்டு சுண்டுச்சு, அதோட போயிட்டு சுண்டு.
கட்டையில் உள்ள முள்ளு காலி. இதை பாருங்க, புது கட்டை, 2 செட்டு முள்ளு எடுத்துகிட்டு போயிட்டு.
அது ஒரு சுண்டு சுண்டு அதோட போயிருது. ரிங் இருக்கான்னு பாருங்க.
ஏ அம்மா, ஒன்றுமே கிடையாது. 2 செட்டு முள்ளையும் தூக்கிட்டு போயிட்டான். ஜோலியை முடிச்சு சொங்க தூக்கிட்டு போயிட்டான். சரியான சைஸாக இருக்கும். எங்கள் அண்ணன் பெரிய மீனை விட்டுட்டு அதை விட பெரிய மீனை தூக்கியிருக்காங்க. எனக்கே கேவலமாக இருக்குடா அப்படின்ற மாதிரி.
அதை
உண்மையிலே சரியான ஃபைட்டு, அதையே விட்டுட்டாங்க.
எப்படியா வாயால சொல்லுவேன்.
பாருங்க வந்து மாட்டியிருக்கான் பாருங்க, சண்டாள பாவி.
மாட்டின லட்சணத்தை பாருங்க. எங்க ஏ அப்பா எப்படி மாட்டிருக்கு பாருங்க. ஆட பாவி.
இவ்வளோ பெரிய மீன் இவனுக்கும் தேவைப்பட்டிருக்கு பாருங்களேன். அங்கே கடிச்சா கூட வாய்க்குள்ளே போகாது.
ஓ ஒரு தொங்கல்ல தான் நின்றுட்டு இருக்கு பாருங்க.
சரி ரைட்டு. எதையும் ஸ்ட்ரைக் காட்ட முடியாது நண்பா. பெரிய அளவில் மீன் கடிக்கலை. அந்த ஒரு மீன் கடிச்சிது, அதையுமே நம்ம விட்டுட்டோம். சரி, நம்ம இன்னைக்கு கச்சாத்தி ரெடி பண்ணிட்டு வந்தோம். அதில் ஊ போட்டு வைப்போம் முதல்ல. அப்போ மாதிரி மோச்ச நம்பர் இருக்கான்னு பார்ப்போம். பாருங்க அடியே
சொன்ன மாதிரியே கச்சாத்துக்கு இது வச்சதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு.
பார்த்தீங்களா, கச்சாத்தில் ஊ போட சொன்னேன். அண்ணா அப்படியே ஒரு படியை பார்த்தாங்க.
ஆனா இப்ப பாருங்க எப்படி பால்ஸ் வாயில அடிச்சு இதுல ஏறி போகுது.
ஃபால்ஸு கிடையாது, வாயில் அடி எழுதிருக்கு பாருங்க.
நல்ல வேலை, ட்ராக்லாம் டைட்டு, பக்கா ட்ராக்.
செல்ல குட்டியை தூக்கியாச்சி.
அப்பா இவன் போயிடுவான்.
பாருங்க, சட்டப்பட்ட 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 கட்டப்பட்ட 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 கட்டப்பட்ட.
ஆ கரெக்டாக வந்துட்டான்.
எங்கன்னு அடிச்சாரு பாருங்க. ஒரு 1.5 கிலோ இருப்பான். 1.5 கிலோ 1.75 கிலோ வந்துடுவான்.
1.5 கிலோ, 1.5 கிலோ கொஞ்சம் கூடாது,
2 கிலோ வராது நண்பா, 2 கிலோவுக்கு கொஞ்சம் உள்ளே இருக்கும்.
கொஞ்சம்.
ஆனால் 2 கிலோ நெருக்கி வரும் மீன். சரியான பீஸு.
கை
பார்த்தீங்களா? செல்லத்தை இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி தூக்கிட்டாரு பாருங்க. ஒன்று விட்டாலும் இந்த ஊக்கை செட் பண்ணுறதுக்கும்னு.
வா, எவ்வளோ நேரம் செட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்னண்ணா,
ஆமாம் ஏப்பா. சரி, வெற்றிகரமாக ஒரு அடி அடித்தாச்சு.
செஞ்சதுக்கு பலன் கிடச்சிது. அடிச்சாச்சு. நீ அடுத்த அண்ணன் டானு
பார்ப்போம். எனக்கு என்னவோ இன்னைக்கு மீனே கடிக்க மாட்டேங்குது நண்பா. தோல்வி அடைந்து விட்டேன்.
அப்படி எடுத்துடுறேன்.
எல்லா நாளும் வெற்றி காண முடியுமா? எப்படி கிடக்கான் மத்தியில் கமுக்குன்னு மாட்டிட்டான். பல்ல வதியில் வண்டரிக்கி அண்ணன் கச்சா தேடிட்டு வந்துட்டாங்க. யாருக்குன்னா அண்ணன் தான் ஊ போட்டாங்க, அடுத்த ஊ போட்டிருக்காங்க. ஒரு வழியை எடுத்துட்டாரு. அப்பா எவ்வளோ நேரம் முள்ளில் கடந்து போராடி இருக்காரு. ஆயிஷ் கச்சாத்தை அடிச்சுங்க.
பஞ்சாயத்துக்குள்ளே போட்டு
அடுத்து பெரிய மீன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். நம்ம அடிக்கமோ இல்லையோ, அண்ணன் அடித்தாலே வெற்றி தான்.
தான் இருக்கும். சரி, இது கொடுவாவாக தான் இருக்கும். என்னதுல
வார மாதிரி தெரியுது,
என்னது? ஏய் ஏய், அண்ணன் போட்ட பிள்ளையார் சொல்லியே பாருங்க.
வார அடிச்சிருக்கோம். என்ன நடக்கு?
என்ன சம்பந்தமே இல்லாம இருக்கு.
வெயிட்டா இழுத்தான் பெருசா அடிச்சிட்டான் போல நினைச்சேன் நண்பா. இப்படியே பாறை பிடிச்சிட்டேன் நண்பா. இதெல்லாம் சும்மா இல்ல,
குட்டிக்கான் கத்த பாருங்க.
சின்ன சைஸ் தான் நண்பா, கால் கிலோ சைஸ் தான் இருக்கும்.
என்னண்ணா இது இந்த டைம்ல பாருன்னா ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. என்னடா நடக்குதுங்க? நான் வந்துட்டேன்டா.
6 மணிக்கு மேலே ஆயிட்டு. சூப்பர்.
ரைட்டு, அடுத்து ஏதாவது பிடிக்குமா அப்படிங்கிற பார்ப்போம். இப்போதான் உற்சாகப்படுத்தியிருக்கு. சிறு அண்ணன் ஒன்று சின்ன பிடிச்சாக பார்த்தீங்களா? நான் பாறை கட்டி யூ போட்டிருக்கேன். அடுத்து ஏதாவது அடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ரொம்ப நேரம் மீன் கடியே கிடையாதுன்பா. நம்ம அண்ணன் தான் தரைச்சாக. ஒரு 3 மீன் அண்ணனுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துச்சு. நமக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு பாறை அடித்தோம். சரி அவ்வளோதான் போல் போவோம் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரு மீன் அடிச்சிருக்கேன். துள்ள தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. இதை பாருங்க, அதில் ஒரு ட்விஸ்ட்டை பாருங்க. எங்கே பாருங்க, நரம்பு கொஞ்சம் நான் அத்துருக்கோம் நண்பா. சரி தொடுக்கில் தான் நிற்கணும் லேசா. அறுத்துட்டான். அடி யார் அடிச்சிருக்கேன்னு பாருங்க. செல்லக்குட்டி அடிச்சிருக்கு.
என்னண்ணே செப்ளி தானா?
செம்ம இழு இழுத்தான்.
அடி அடிங்க அப்பா, சரியான சைஸு.
பார்த்தீங்களா,
அப்படியே வச்சிருங்க.
மாஸ் காட்டிட்டோம்ல. லேட் ஆனாலும் அடிப்போம் நம்மளும்.
ம், நல்லா இருக்கு.
நம்ம இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தை போட்டு பார்த்துருவோம். அடியே இல்லைன்னு வருத்தப்பட்டு தான் போட்டேன், அடிச்சுட்டு. சரி, மொத்தமாக மீன் எல்லாத்தையுமே காட்டுறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் கேட்கேன். ஓகே, பாருங்க, இங்கே என்ன ஒரு மீன் அடிச்சுட்டு வராங்க பாருங்க. கல்லுக்குள்ளே அணைஞ்சிட்டு. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, டார்ச் அடிச்சு தான் காட்டுறேன். அது தூக்கி வச்சிருக்காரு பாருங்க.
அம்மா ஒத்த முள்ளதான் நிக்கி.
நான் பார்த்து அப்படியே நைஸ் வெளியே கொண்டு வந்துருங்க. என்ன மீன் தெரியுதா நண்பா? கொடுவா அடிச்சிருக்காரு. நான் பக்கத்துல என்ன ஒரு மீன் அடிச்சிட்டேன்னு என்னாரு, கல்லுக்குள்ளே ஒதுங்கிட்டு இருந்தாரு. இந்த பாருங்க எப்படி பெண்ணி போய் கிடக்கு பாருங்க. சா சிங்கம் தெரிஞ்சிட்ட. நீ என்னடா கொடுவா பிடிப்ப, நாங்களும் கொடுவா பிடிப்போம்.
எல்லாம் தங்களிடம் குடித்த யானை போல் தானா என்னன்னா.
ஆமாங்க பாருங்க சார், எப்படியும் ஒரு கிலோவாவது வரும்.
ம் அம்மா.
பரவாயில்ல. இவன் எப்படி கல்லுக்குள்ள இந்த அலையில உருட்டிட்டானோ?
ம்
சூப்பர் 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 தல. நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நான் மாறி போய்கிட்டு இருக்கியே.
ம்.
வா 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 வா,
அப்படி மெல்ல வாழை வாழை எவ்வளோ அழகா அப்படி ஸ்வைக்கு மெல்ல அழகா நோட்டுறான் பாருங்க.
சூப்பர். சத்தம் கட்டாமல் இருக்கான் பாருங்க. பாருங்க, கமுக்கமாக இருந்தான்.
ம்
இப்போ கொஞ்ச நேரம் இறடி உள்ளே விழுந்திருப்பான்.
ம். மொத்தம்
அவன் கண்ணை பாருங்க எப்படி ஜொலிக்குன்னு பாருங்க. கொடுவாடில் ஒரு ஸ்பெஷல் இதுதான்.
எங்கே பார்த்தாலும் முள்ளு தான்.
சார் அற்புதம், சமதல.
ஆமாம், நன்றி.
சாதிச்சிட்டிங்க சாதிச்சிட்டிங்க சாதிச்சிட்டிங்க.
Thank you. இன்னும் இருக்கு வேட்டை.
கப்பு முக்கியம் புகிலே,
அம்மா கப்பு முக்கியம்.
கப்பு அடிச்சிட்டிங்களே.
ஓவா சரி, நான் கச்சத்தில் போட்டுருவோம்.
ஆ ரைட்டு, போடு போடு போடுங்க. நண்பா, இன்னைக்கு வந்து நம்ம தூண்டி போட வந்திருந்தோம். இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் இதே ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு 3 நாள் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கோம். அப்படிதானே?
ஆமாம், 3 நாள் 3 நாள் இருக்கும்.
3 நாள் இருக்கும்ல. 3 நாள்கிட்ட நாங்கள் மீன் அடிக்காமலே போயிருக்கோம். ஒரு மீன் கூட பிடிக்காமலாம் போயிருக்கோம்.
இவ்வளோ தூரம் வந்து
எல்லா நாளும், ஆமாம், எல்லா நாளும் மீன் பிடிக்காது. அதுதான் ஒரு உண்மையான இது இதில் உள்ளது. கரை சார்ந்த மீன் பிடிக்கல வந்து இதுதான் ஒரு நிஜம். எல்லா நாளும் மீன் பிடிக்க முடியாது. மீன் இறக்கம் இருக்கணும், இல்லை அவன் இறை எடுக்க ரெடியாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் மீனை பிடிக்க முடியும். அவன் நம்ம பொம்மையை கடிக்காமல் நம்ம பிடிக்க முடியாது இல்லையா? அதுதான் ஒன்று. அவன் இறைக்கி ரெடியாக இருக்கான் அப்படின்னா நம்ம பொம்மை ஓடி வரும்போது அவனுக்கு ஒரு மீன் மாதிரியே ரியாக்ட் ஆகும், டக்குன்னு பிடிச்சிருவான். நம்ம எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஒன்று ஒன்று கல்லுக்குள்ளேயும் போய் உட்காந்துரும். இந்த அன்னைக்கெல்லாம் கல்லுக்குள்ளே போய் உட்காந்து ஒரு மீனை மிஸ் பண்ணிட்டோம், கண்ணாடியும் போச்சு. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கும். இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அந்த வீடியோஸு பாருங்கள்.
லைட் போடுங்க.
பார்த்தீங்களா, இன்னும் தம்பி அப்பல உயிரோடு இருக்கார் பாருங்க.
கொடுவா தான் ஹைலைட்டு. இங்கே பத்தியில சேம் பெக்கர் எவ்வளோ நீளமாக இருக்கான் பாருங்க. ஆனால் இவன் 1 கிலோ தான் இருப்பான். இவன் வந்து ஒரு 2 கிலோ நெருக்கி வருவான். நல்ல தரத்து பீஸு. எல்லாமே ஒரே சைஸாக அடிச்சிருக்கோம் பாருங்க. ஒரு 6 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம். பாறை தான் இன்னைக்கு முட்டுக்கோன்னு மாட்டிட்டான். இந்த ஒன்று தான். மற்றபடி இந்த 3 மீனும் பிரயோஜனம்.
இன்னும் பண்டாரி உயிரோட தான் இருக்கு.
அம்மா கச்சாத்தில் போட்டு கட்டி வச்சிருந்தோம்ல, அப்புறம் உயிரோட தானே இருக்கும். செமையாக இருக்குது. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பு நண்பர்களே. அதுவரை வெயிட் பண்ணுங்கள். பாய்.